வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்த உலங்கு வானூர்தி, 6 பேர் பலி. ஆடைகளின்றி சென்ற தமிழர்களிடம் காணி உறுதி கேட்பது அநியாயம், ரவிகரன் விசனம். தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்த pillaiyan கட்சி, தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்ய வலியுறுத்தல். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்போம், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஜப்பானில் உயிரிழந்த பிரேசில் பெண் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பிரஜை. அரபிக்கடலில் நிலைநிறுத்தப்பட்ட இந்திய கடற்படை, பாகிஸ்தானின் தாக்குதலை முறியடிக்க நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 உலங்கு வானூர்தி இன்று காலை விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் இந்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா விமானப்படை உறுதிப்படுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா விமானப்படையின் பயிற்சி நிறைவு விழாவில் பங்கேற்ற உலங்கு வானூர்தியை விபத்துக்குள்ளானதாக ஸ்ரீலங்காவின் விமானப்படையின் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். இந்த விபத்து நடந்த நேரத்தில் 2 விமானிகள், விமானப்படை சிறப்பு பணிக்குழு மற்றும் ராணுவ சிறப்பு படையைச் சேர்ந்த 12 பேர் உலங்கு வானூர்தியில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. விபத்தை தொடர்ந்து 12 பேரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 5 சிகிச்சை பலனின்றி பொலனறுவை வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளனர். உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள 9 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை பேச்சாளர் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பு. பிரசாந்தன் நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஒன்றிணைந்து ஆட்சியமைக்க தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
மக்களின் ஆணைக்கு மதிப்பளித்து தனிப்பட்ட அல்லது கட்சி நலன் சார்ந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் அனைவரும் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தில் பயணிக்க வேண்டும் என்கின்ற தேவையினை மக்கள் உணர்த்தியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தமிழர் ஆட்சியை உறுதி செய்வதற்காக பகிரங்கமான அழைப்பு விடுக்கின்றோம். ஒன்றாக பல்வேறு விட்டுக் கொடுப்புகளுக்கு மத்தியில் பயணிக்கின்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் இந்த கோரிக்கையினை ஏற்று இலங்கை தமிழரசு கட்சியினர் ஒன்றாக பயணிப்பதற்கு முன்வர நம்புகின்றோம். ஏனென்றால் 2015 வருடம் மாகாண சபை தேர்தல் முடிவுற்ற பிற்பாடு தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தலைமையில் நாங்கள் பகிரங்கமாக அழைப்பு விடுத்தோம். நாங்கள் உங்களுக்கு மாகாண சபை ஆட்சியினை நடத்துவதற்காக உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்காக உறுதியாக இருக்கின்றோம் என்று. ஆனால் அந்த கருத்தை நிராகரித்திருந்தார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பெறுபவர்களின் அடிப்படையில் எந்த கட்சியும், குறிப்பாக மண்முனை மேற்கு பிரதேசத்தினை தவிர மற்ற எந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் கோரளைப்பற்று வடக்கு உள்ளூராட்சி மன்றத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு 7 ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்களையும் பெற்றிருக்கின்றது. இரண்டு கட்சிகளும் ஒருமித்த நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற போது அங்கு 13 ஆசனங்கள் ஆட்சி அமைப்பது இலகுவாக அமைந்துவிடும்.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான முழு அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு காணப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச தெரிவித்தார். இதனால் கொழும்பு மாநகர சபையில் தமது கட்சியே ஆட்சி அமைக்கும் என அவர் கூறினார்.
இலங்கையில் நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளையும் எதிர்க்கட்சியினருக்கு ஏற்றவாறு விவரிக்க முடியும் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பவை தனித்தனி தேர்தல்களாகும் என கூறினார். இந்த மூன்று தேர்தல்களிலும் மக்களின் நிலைப்பாடுகள் வேறுபட்டவையாகும் எனவும் உள்ளூராட்சி தேர்தலை ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலுடன் ஒப்பிட முடியாது எனவும் கூறினார். வரலாற்றில் தனி கட்சி என்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 166 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளதுடன் பல்வேறு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கவும் முடியும் என தெரிவித்துள்ளார். எனவே உள்ளூராட்சி சபைகளில் பெரும் பலத்துடன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் எனவும் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான முழு அதிகாரம் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் எதிர்வரும் 28ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் தமது பரப்புரை வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. வேட்பாளர்கள் 2023ஆம் ஆண்டு 3ஆம் எண் தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின் விதிகளுக்கு இணங்க தமது நிதி வெளிப்படுத்தல்களை தயாரித்து சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமது வருமான செலவு அறிக்கைகளை அந்தந்த தேர்தல் மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. தேர்தல் செயற்பாட்டில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கான ஆணைக்குழுவின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த செயன்முறை காணப்படுவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறியுள்ளார். எனினும் தேர்தல் செலவுகள் தொடர்பான சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றமை தொடர்பாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தனது கரிசனைகளை வெளியிட்டுள்ளார். அறிக்கையிடல் தேவைகளுக்கு இணங்க தவறும் வேட்பாளர்களுக்கு எதிராக தண்டனைகளை செயல்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க இடைவெளி இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தல் செயல்முறையின் நேர்மையை நிலைநிறுத்த இணங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தெளிவான சட்ட விதிகள் மற்றும் வழிமுறைகளின் அவசியத்தினையும் மஞ்சுள கஜநாயக்க வலியுறுத்தினார்.
இறுதி யுத்தத்தில் முழுமையான ஆடைகள் கூட இன்றி சென்ற தமிழ் மக்களிடம் காணிகளுக்கான உறுதிப்பத்திரங்களை கேட்பது குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மீது காட்டமான விமர்சனத்தை இலங்கை தமிழரசு கட்சி முன்வைத்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் சுமார் 5941 ஏக்கர் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி உடனடியாக மீளப்பெறுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் வலியுறுத்தியுள்ளார்.
வடக்கில் கரையோரத்தில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கும் செயல் இடம்பெறுகின்றதா? அதன் செயலாக 2025-3-28 2430ஆம் இலக்க வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாணம் 3669 ஏக்கர், முல்லைத்தீவு 1703 ஏக்கர், கிளிநொச்சி 515 ஏக்கர், மன்னார் 54 ஏக்கர், 5941 மொத்தம். காணி நிர்ணய கட்டளை சட்டம் 5 ஓராம் பிரிவில் அரச காணிகளாக அபகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறுகிய காலத்தில் உரிய பதிவுகள் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களிடமிருந்து பறிக்கப் போகின்றீர்களா? இது வடக்கு மக்களுக்கு நீங்கள் செய்யும் மிக பெரிய துரோகமாக தெரியவில்லையா? அந்த மக்கள் 2009 இடம்பெயரும் போது எதனையும் கொண்டு செல்லவில்லை. அப்போது இனவாதத்தின் கொடூரம் நடந்தது. கோவணத்தோடு சென்ற மக்களிடம் ஆவணங்கள் கேட்கின்றீர்களா? ஏற்கனவே கொடுமை செய்த இனவாத அரசுகளை நீங்களும் பின்தொடர்கின்றீர்களா? வடக்கு கிழக்கு மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டாம். தயவு செய்து வர்த்தமானியை வாபஸ் பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
கத்தோலிக்க திருச்சபையின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாப்பரசர் 14ஆம் லியோவிற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாப்பரசரின் மகத்தான பணிகளை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி உலகளாவிய கத்தோலிக்க சமூகத்தை வழிநடத்தும் பாப்பரசருக்கு பலமும் ஞானமும் கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். பாப்பரசரின் தலைமைத்துவம் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் கொண்டு வரட்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜப்பானில் பிரேசில் நாட்டைச் சேர்ந்த சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தும் இளம் பெண்ணொருவரின் சந்தேகத்திற்கிடமான மரணம் தொடர்பாக ஸ்ரீலங்கா பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பெண் தங்கியிருந்த குடியிருப்பிற்கு தீ வைத்த சந்தேகத்தின் பேரில் 31 வயதான ஸ்ரீலங்கா பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானின் டோக்கியோவின் முக்கிய சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள நரிட்டாவில் வாடகைக்கு எடுக்கப்பட்ட ஒரு குடியிருப்பில் கடந்த 1ஆம் திகதி ஏற்பட்ட தீ விபத்தில் 30 வயதான அமெண்டா போர்கஸ் டா சில்வா என்ற பெண் உயிரிழந்திருந்தார். நாடு திரும்புவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பதாக அவர் பலியாகியமை குறித்து குற்றவியல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன.
இந்த விசாரணைகளின் பிரகாரம் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடியதாக கூறப்படும் வேலையற்ற ஸ்ரீலங்கா பிரஜை ஒருவரை ஜப்பானிய காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அத்துடன் ஜப்பானில் வெளிநாட்டவர்களின் குற்றங்கள் தொடர்பாக இணைய வழியில் தேசியவாத எதிர்ப்பு அலையும் எழுந்துள்ள நிலையில் பெண் உயிரிழந்து 3 நாட்களின் பின்னர் ஸ்ரீலங்கா பிரஜை கைதாகியுள்ளார். பிரேசில் நாட்டு பெண் தங்கியிருந்த குடியிருப்பில் பரவிய தீயை அணைக்காமல் அங்கிருந்து கைதாகியுள்ள ஸ்ரீலங்கா பிரஜை வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி, நகைகள் மற்றும் மின்னணு சாதனங்கள் உட்பட உயிரிழந்த பெண்ணின் பல தனிப்பட்ட பொருட்களும் காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினரை மேற்கோள் காட்டி உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெண்டா போர்கஸ் டா சில்வாவிற்கு போதைப்பொருள் கொடுக்கப்பட்டதாகவும் அவரது மரணம் வேண்டுமென்றே செய்யப்பட்டதா என ஜப்பானில் காவல்துறையினர் விசாரித்து வருவதாகவும் பிரேசில் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன. ஃபோர்முலா ஒன் கார் பந்தயத்தின் ரசிகையான குறித்த பிரேசில் பெண்ணின் சந்தேகத்திற்கிடமான மரணம் பல இடங்களில் தலைப்புச் செய்தியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நீண்ட விடுமுறை மற்றும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படும் என தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கையில் 12 மற்றும் 13ஆம் திகதிகளில் வெசாக் பண்டிகை கொண்டாடப்படவுள்ள நிலையில் இன்று முதல் எதிர்வரும் 13ஆம் திகதி வரை விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும் விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. அதே நேரம் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன் துறை வரையும் காங்கேசன் துறையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும் விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது.
பாகிஸ்தானின் தாக்குதல்களை எதிர்கொள்ளும் வகையில் அரபிக்கடலில் இந்திய கடற்படை தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுகங்கள், கடற்பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நிகழ்த்தினால் பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த தயார்படுத்தல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய கடற்படை கூறியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத நிலைகளை குறிவைத்து இந்திய படைகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தின. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து எல்லைப் பகுதியில் இரு நாடுகளும் வான்வெளி தாக்குதல் நடத்தி வருவதால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. பாகிஸ்தானின் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமான தாக்குதலை தாம் முறியடித்துள்ளதாக இந்தியா கூறியுள்ள நிலையில் டெல்லியில் முப்படை தளபதிகளுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தியுள்ளார். நேற்றிரவு நடந்த தாக்குதல், இந்தியாவின் பதிலடி உள்ளிட்டவை குறித்து ராஜ்நாத் சிங்கிடம் முப்படை அதிகாரிகள் விளக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்த கட்ட நகர்வு குறித்து முப்படை தளபதிகள், பாதுகாப்புத்துறை செயலாளர்களுடன் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் நடத்தும் ஆலோசனைகள் தொடர்ந்து முக்கிய அறிவிப்புகள் வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை ஜம்மு காஷ்மீர் பகுதியில் உள்ள தமிழ்நாட்டு மாணவர்கள் பாதுகாப்பாக சொந்த இடங்களுக்கு திரும்ப நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கல்வி பயில சென்றுள்ள தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளிநாடு வாழ் தமிழர் நலவாரியத்தை அணுகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். டெல்லியில் உள்ள தமிழ்நாடு பவனும் நிலைமையை தீவிரமாக கவனித்து வருவதாகவும் நிலைமை சீரடைந்தவுடன் மாணவர்கள் பாதுகாப்பாகவும் விரைவாகவும் அழைத்து வரப்படுவார்கள் எனவும் தமிழ்நாடு அரசு உறுதியளித்துள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகள் குறையக்கூடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சூட்சகமாக தெரிவித்துள்ளார். உலகில் இரண்டு பாரிய பொருளாதாரங்கள் உயர்மட்ட வர்த்தக அதிகாரிகளின் பேச்சுவார்த்தை நடத்த உள்ள நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரி தற்போது உயர்ந்த மட்டத்தில் உள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள 145 வீதத்தை விட இனி உயர்த்த முடியாது என கூறியுள்ள அவர், எதிர்வரும் நாட்களில் அது குறையும் என்பது அனைவருக்கும் தெரியும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து உலக நாடுகளுக்கு அதிக வரிகளை டொனால்டு ட்ரம்ப் விதித்திருந்த பின்னணியில் பிரித்தானியாவுடன் முதல் வரி ஒப்பந்தத்தை அமெரிக்கா செய்திருந்தது. நிதிச் சந்தைகளில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்திய வர்த்தக போரின் தீவிரத்தை தணிக்க இருதரப்பினரும் தயாராக உள்ளனர் என்பதற்கான வலுவான சமிக்ஞையாக இந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்தில் அமெரிக்கா மற்றும் சீன பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பு மிகவும் நட்பு ரீதியானது எனவும் அதனை நேர்த்தியான முறையில் செய்வதற்கு ஆவலுடன் இருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தகம் சார்ந்த பிரச்சினைகளை இந்த பேச்சுக்கள் ஊடாக நிவர்த்தி செய்ய முடியும் என சீன வெளிவிவகார பிரதி அமைச்சர் ஹூவா சுன்யிங் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்த உலங்கு வானூர்தி, 6 பேர் பலி. ஆடைகளின்றி சென்ற தமிழர்களிடம் காணி உறுதி கேட்பது அநியாயம், ரவிகரன் விசனம். தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுத்த pillaiyan கட்சி தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்ய வலியுறுத்தல். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்போம், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஜப்பானில் உயிரிழந்த பிரேசில் பெண் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பிரஜை. அரபிக்கடலில் நிலைநிறுத்தப்பட்ட இந்திய கடற்படை பாகிஸ்தானின் தாக்குதலை முறியடிக்க நடவடிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.